தக்காளியை வச்சு இப்படி நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேங்க. சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. இந்த தக்காளியை நம்ம நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தக்காளியை நம்ம நாலாக வெட்டி எடுத்திருக்கோம். இதே மாதிரி மீதம் இருக்கிற 2 தக்காளியை நான் கட் பண்ணிக்கிறேன். தக்காளி எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளியில் சுத்தமாக தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி அரைச்சிக்கோங்க. இதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் வடிகட்டி எடுக்க போகிறோம். ஒரு மிக்சிங் பவுலில் நான் வடிகட்டி போட்டு வச்சுருக்கேங்க. அதில் இதை நாம் வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டியில் சேர்த்ததுக்கப்புறம் அப்படியே ஸ்பூனை வச்சு கலந்து விடுங்க. அதில் இருக்கக்கூடிய சாறு மட்டும்தான் நமக்கு வேணும். இந்த திப்பி நமக்கு தேவை கிடையாது. வடிகட்டின இந்த தக்காளி சாறு கூட நம்ம 1 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்க்க போகிறோங்க. அதாவது 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் 1 கப்பு எடுத்திருக்கேன். இந்த கடலை மாவு இதில் சேர்த்துக்கிறேன். 1 கப்பு கடலை மாவுக்கு 1/4 கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதாவது பச்சரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். வீட்டில் இருக்கக்கூடிய இடியாப்ப மாவு கூட பயன்படுத்திக்கலாம். அதாவது வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாம். இதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவை சேர்த்துட்டு கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரக பொடி சேர்க்குறேன். நீங்கள் omapodi கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லா உருகுன பட்டர் எடுத்திருக்கேன். அதாவது ரூம் டெம்பரேச்சரில் உருகுன அளவுக்கு நான் வச்சுருக்கேன். அது நான் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பட்டர் வேண்டாம், அதாவது வெண்ணெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா சூடான எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது, தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். எனக்கு மாவு லூஸாக இருந்ததுங்க. அதனால் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு நான் சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் லூஸாக இருந்தால் மட்டும் சேருங்க. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. அந்த தக்காளி சாறை வச்சு தான் நான் பிசைஞ்சிருக்கிறேன். லூஸாக இருந்தால் மட்டும் சேருங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை நான் பிழியறதுக்காக இந்த மாதிரி omapodi அச்சு தான், சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கிற அச்சு தான் போட்டிருக்கேன். இந்த முறுக்கு குழலை நம்ம லேசாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தடவுனதுக்கப்புறமா இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த குழலில் நான் போட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி போட்டுட்டு மூடி போட்டுட்டு இந்த மாவு மேலேயே அப்படியே பிழிஞ்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா ஈஸியாக பிழிய வருது. இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். அருந்து போனாலும் கவலை கிடையாது. அப்படியே நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். பொரிக்கிறதுக்காக நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. எண்ணெய் இப்போ நல்ல சூடாக இருக்குது. ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நாம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்படியே டைரெக்டாக பிழிஞ்சிருங்க. மொத்தமாக புழியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு பேட்சாக நம்ம பிழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். பிழிஞ்சு விட்ட உடனே கரண்டி போடாதீங்க. ஒரு 30 செகண்ட் கழித்து தான் நம்ம கரண்டி போட்டு பரட்டி விடணும். பிழிஞ்சு விட்டு பாருங்கள், ஒரு 30 செகண்ட் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் பரட்டி விடலாம். உடனே பரட்டி விட்டிங்கன்னா ஒன்று சேர்ந்துடும். அதனால் ஒரு 30 செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா பரட்டி விடுங்க. சீக்கிரமாகவே பொரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. எண்ணெயில் சலசலப்பும் அடங்கிருச்சு. இதை நான் இந்த வலக்கரண்டிக்கு மாற்றி விட்டுக்கிறேன் எண்ணெய் வடியறதுக்காக. நிறைய பேர் இந்த வலக்கரண்டி எங்கே வாங்குனீங்க, லிங்க்கு கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் ஆஃப்லைனில் தாங்க வாங்கினேன். லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திர கடையில் தான் நான் வாங்கினேன். அதனால தான் என்னால் லிங்க்கு கொடுக்க முடியல. எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டேங்க. நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம டிஷ்யூ பேப்பர் இருக்கிற அந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். மிச்சம் இருக்கிற எண்ணெயும் அந்த பேப்பர் உறிஞ்சிக்கும். இப்போ நான் மாற்றி விட்டுறேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அருந்தருந்து வந்தாலும் பரவாயில்ல, இந்த ரெசிபிக்கு இப்படி தான் வரணும். மாவு எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துட்டேங்க. இப்போ இந்த வலக்கரண்டியை வச்சுட்டு இதில் நான் அரை கப்பு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். மெஷரிங் கப்பில் அரை கப்பு எடுத்திருக்கேன். வறுக்காத பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் அப்படியே கூட சேர்த்துட்டு வறுக்கலாம். எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் சேர்த்து செய்யும் பொழுது நமக்கு எடுக்க ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு பரட்டி விட்டாலே போதும். ஃபியூ செகண்ட்ஸில் பொரிஞ்சிடும். ஏன்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. பாருங்கள், வேர்க்கடலை இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு தான் வறுத்தேன். ஒரு 30 செகண்ட்லேருந்து 40 செகண்ட் ஆயிருக்கும். அதுக்குள்ளேயே நல்லா வறுபட்டுடுச்சு. நம்ம எண்ணெய் வடியை விட்டுட்டு எடுக்கணும். பிளேட்டில் நான் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அதில் மாற்றி விட்டுக்கலாம். மிச்சம் இருக்கிற எண்ணெய் அது உறிஞ்சிடும். மறுபடியும் வடக்கரண்டியை வச்சுருக்கேங்க. அதே கப்பில் நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை ஒரு 10 செகண்ட்லேருந்து ஒரு 20 செகண்ட் வரைக்கும் பொரிஞ்சாலே போதும். பாருங்கள், பொட்டுக்கடலை ரொம்ப குயிக்காக வறுபட்டுடுச்சு. இதையும் நம்ம எண்ணெய் வடியை விட்டுட்டு எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை நல்லா எண்ணெய் வடிஞ்சிருச்சுங்க. அதையும் இந்த டிஷ்யூ பேப்பர்லேயே நான் மாற்றி விட்டுக்கிறேன். மறுபடியும் அந்த வடக்கரண்டியே வச்சுருக்கேங்க. கால் கப்பு மெஷரிங் கப்பில் கால் கப்புலேயும் முக்கால் கப்பு தாங்க நான் அவல் எடுத்திருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. சிகப்பு கெட்டி அவல் எடுத்திருக்கேன், அது சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து கெட்டி அவல் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா உடனே புரிஞ்சிரும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே இந்த வித்தியாசம் தெரியும். சட்டுன்னு புரிஞ்சிரும். இதை ரொம்ப நேரம் வச்சு நம்ம கலரவே வேண்டாம். இதுக்கு ஃபியூ செகண்ட்ஸ் போதும். நான் உடனே எடுத்துட்டேன் எண்ணெயிலேருந்து. இப்போ எண்ணெய் தான் வடியணும். அவல் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க, எண்ணெயும் வடிஞ்சிருச்சு. இதையும் இந்த பிளேட்லேயே நான் மாற்றி விட்டுக்கிறேன். மறுபடியும் அந்த வலக்கரண்டியை உள்ளே வச்சுட்டு ஒரு 6-7 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன் தோலோட, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். பூண்டை சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக நம்ம ஷேக் பண்ணி விட்டாலே போதும். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்க்கும்போது கொஞ்சம் எட்டை நின்று சேர்த்துக்கோங்க. பூண்டு கருவேப்பிலையும் பார்த்தீங்கன்னா ஃபியூ செகண்ட்ஸ்லேயே நமக்கு புரிஞ்சிடும். ஏன்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலை பூண்டையும் நம்ம இந்த பிளேட்லேயே சேர்த்துக்கலாம். பொரிச்சு எடுத்த எல்லாத்தையுமே நம்ம மிக்சிங் பண்ண போகிறோங்க. அதுக்காக மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் நம்ம பொரிச்ச இந்த பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். அப்படியே கையில் எடுத்துகிட்டு தூவி விட்டுக்கோங்க, பரவலாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் அதையும் அப்படியே தூவி விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சால்ட்டு அதையும் அப்படியே பரவலாக தூவி விட்டுடுங்க. இப்போ இதை நாம் அப்படியே குலுக்கி விட்டாலே நல்லா மிக்ஸ் ஆகிடும். குலுக்கிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நாம் இந்த பொரிச்ச இந்த omapodi அதை இதில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம ஏற்கனவே உப்பு காரம் சேர்த்துருக்கோம், அதனால தான் அப்புறமா கடைசியாக சேர்க்குறோம். எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்றது சத்தத்திலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நார்மலாக omapodi செய்வாங்க, ஆனால் நம்ம தக்காளியை பயன்படுத்தி செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ மறுபடியும் நம்ம ஒரு குலுக்கு குலுக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, தக்காளியை பயன்படுத்தி அருமையான omapodi mixture நம்ம வீட்டிலே தயார் பண்ணிட்டோம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. பாருங்கள் நீங்களே எப்படி இருக்குன்ட்டு. நான் எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டேன், நல்லா மிக்ஸ் ஆகிருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. இருந்தாலும் உங்களுக்காக நான் சாப்பிட்டு காட்டுறேன். சூப்பராக இருந்ததுங்க. நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ முறுமுறுப்பாக இருந்ததுன்னு சொல்லிட்டு. நல்ல டேஸ்ட் அருமையாக இருக்குது. நம்ம சேர்த்த உப்பு காரம் தக்காளியுடைய அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம கடையில் போயிட்டு வாங்காமல் நம்ம வீட்டே செய்கிறது நம்ம குறைஞ்ச செலவுலேயே செஞ்சிடலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 1 கப்பு கடலை மாவு, 1/4 கப்பு அரிசி மாவு தான் சேர்த்தேன். அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவும் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்தேன். மொத்தமே பார்த்தீங்கன்னா குறைஞ்ச செலவில் தான் நம்ம எல்லாமே சேர்த்துருக்குறோம். ஆனால் நமக்கு அதிக அளவில் நமக்கு மிக்சர் கிடச்சிருக்கு. நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Bye guys.
Bye bye.